புனித ஆர்லசின் நகர் ஹிலாரி இயேசுவின் உண்மை பணிக்கு பிரதானமான ஒரு இளவயது துறவியான பேரரசர். இத்தாலியின் புகழ்பெற்ற குடும்பத்தில் பிறந்து செல்வமும் புகழும் இருந்த போதும் இளமைக்குள்ளாகவே அனைத்தையும் விட்டுவிட்டு இறை வாழ்வு வாழ்ந்தார்.
ஆர்லசு பேராலயத்தில் ஆயராக இருபத்தொன்பதாவது வயதில் நியமிக்கப்பட்டார்.
தீவிரமான தொழுகையும் பட்டினி நோன்புகளும் ஏழைச் சேவையும் அவரது வாழ்வியல் அடிப்படை சுரூபமாக இருந்தது. திருச்சபையின் ஒழுங்குகள், திருத்தங்கள் மற்றும் இறைச்செயல்களின் பரப்பலுக்காக ஓயாத உழைப்பு செய்தவர்.
இவரது வாழ்வு ஒரு தூய்மையான ஆயராக கடமைக்கேற்ப முழுமையாக அர்ப்பணிக்கப்படுபவரின் உருவகமாகும்.
இவர் பேச்சாளர்கள் மற்றும் ஆயர் உழைப்பாளர்களின் பாதுகாவலராக திருச்சபையால் மதிக்கப்படுகிறார். இறை வார்த்தையை தைரியமாக பரப்பும் உறுதியும் பணிவும் எங்களிலும் வளரச் செய்யும்.
எங்கள் உதடுகள் இறைவனின் அருளை பேசும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.